ஓம் சக்தி ஓம்.
ஒண்ணு இந்த பக்கம் போ, ஒண்ணு இந்த பக்கம் போ. நின்னு பாத்துட்டு யார் பா தம்பி?
ஆதிசக்தி
உக்காரா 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 உக்காரா.
நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
உன்னதான் லவ் பண்றாரா? என்னடா இது? உன்னை லவ் பண்றாரா? உன்னை காதலிக்கிறாரா?
அவள் ஆதி சக்தி, நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. அஞ்சுதலை போக்குகின்றாய், அறுதலை வழங்குகின்றாய், அஞ்சுதலை போக்குகின்றாய், ஏழு செய்தாரும் அம்மா. அன்பு தரும் அடியார்க்கு ஆறுதலை தாரும் அம்மா, அன்பு தரும் அடியார்க்கு ஆறுதலை தாரும் அம்மா. என் நலம் வாழ குலம் வாழ அருள்வாய். கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா.
பச்சனா ஓ பச்சனா பச்சனா ஓ பச்சனா.
அம்மா சாந்தம் சாந்தம், ஆவேசப்படாதீங்க அம்மா.
பச்சனா ஓடு ஓடு பச்சனா பச்சனா.
நான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அந்த ஆளுக்கு அந்த நினைவு நினைவு வரல. முன்னே ஒரு ரைட்டு இங்கே ஆடினாங்க, அது ஆடினாங்க இங்கேயே ஆடினா நாடகம் தான். அதே ஆள் தான் காலி கட்டணும். இது வேலை அந்த அந்த மீசக்கார அந்த உட்காந்துக்கிறாரு மேலே பாருங்க.
அம்மா, பார்ப்பதற்கு அகோரமாக காட்சி அளிக்கின்றீர்களே, யாரம்மா நீங்கள்?
மரகத மாலா, என்னை பார்த்த யார் என்று கேட்கிறாய்? நான் யார் தெரியுமா?
ஆமாம் தாயே.
எப்பேர் பண்ணுவோம் தெரியுமா? மரகத மாலா, மாயவ தங்கையடி, மையான காளியடி,
மாயவன் தங்கையடி, மையான காளியடி.
மாயவ தங்கையடி, மையான காளியடி,
மாயவன் தங்கையடி, மையான காளியடி.
காளி நீலியடி, திரிசூலி நானடி, காளி நீலியடி, திரிசூலி நானடி.
காளி நீலியடி, கபால சூரியடி.
மரகத மாலா, அது மட்டும் தானா?
அம்மா,
அதிபரா சக்தியடி, ஆல விழுங்கு காளியடி,
ஆதிபரா சக்தியடி, ஆலமிழுக்கும் காளியடி.
அதிபரா சக்தியடி, ஆல விழுங்கு காளியடி, ஒரு ரூபம் கொண்டவடி, கோழி முட்டை கண்ணாயடி,
போன ரூபம் கொண்டவடி, கோழி முட்டை கண்ணியடி.
ஒரு ரூபம் கொண்டவடி, கோழி முட்டை கண்ணியடி. மரகதமாலா, நான் யார் தெரியுமா?
அம்மா,
உன்னுடைய மன குறையை தீர்க்க வந்த மயான காளி நான் தான்.
அம்மா, என்னுடைய மனக்குறையை தீர்க்க வந்த மயான காளியா? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே தாயே.
மரகதமாலா, இத பார்த்தாயா?
அம்மா,
இந்த பிணம் சுடு சுடுகாட்டிலே நீயோ பச்சை பிணமாக எரிந்து கொண்டிருந்தாய். நான் என்ன செய்தேன்? என்னுடைய அகோர பசியை தீர்க்க வேண்டும் என்று இந்த இடத்திற்கு ஓடி வந்தேன். நீ யார்? எப்பேற்பட்டவள்?
இதுதான் உங்களுக்கு மொத்தம் தெரிஞ்சா.
சைலன்ஸ் சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
அம்மா, இந்த பிணத்திரு சுடுகாட்டிலே பச்சை பிணமாக இருந்து கொண்டிருந்த எனக்கு எப்படி அம்மா உயிர் வந்தது?
மரகதமாலா, உனக்கு உயிர் வந்த காரணத்தை கேட்கிறாயா?
ஆமா தாயே.
மரகதமாலா, ஒரு நேரத்திலே நீ என்ன செய்தாய்? தேவலோகத்தை சேர்ந்த நீ இந்த பூலோகம் ஓடி வந்தாய். இந்த பூலோகத்திலே நீண்ட நாட்களாக என்னுடைய ஆலயமாகப்பட்டதோ பாழடைந்து கிடந்தது. அப்படி பாழடைந்து கிடந்த என்னுடைய ஆலயத்தை தேவலோகத்தை சேர்ந்த நீ இந்த பூலோகம் ஓடி வந்து உன்னுடைய கரங்களினால் என்னுடைய ஆலயம் முழுவதும் சுத்தம் செய்து நூத்தி எட்டு பாரிஜாத மலர்களை கொண்டு எனக்கு அபிஷேக ஆராதனை செய்தாய்.
அன்றே உனக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனதிலே நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அந்த நாள் அந்த நேரம் இன்றுதான் எனக்கு கிடைத்தது. மரகதமாலா, இத பார்த்தாயா?
அம்மா,
இந்த பிணம் சுடு சுடுகாட்டிலே நீயோ பச்சை பிணமாக இருந்து கொண்டிருந்தா நான் என்ன செய்தேன்? என்னுடைய அகோர பசி என்னால் தாங்க முடியாமல் உன்னை வாரி புசித்தா. பச்சை பிணமாக இருந்து கொண்டிருக்கும் உன் உடலை வாரி புசித்து உன் உடம்பிலே இருக்கக்கூடிய உதிரத்தை குடித்து என்னுடைய பசியை தீர்த்துக் கொள்ளலாம் என்று ஓடி வருகின்ற சமயத்திலே என்னுடைய கரமானது உன்னுடைய புனிதமான உடலின் மீது பட்ட உடனே உனக்கு உயிர் வந்து விட்டது மரகதமாலா.
அம்மா, உன்னுடைய கரம் என் மீது பட்டவுடன் எனக்கு உயிர் வந்து விட்டதா?
ஆஹா.
அது போல தாயே, நான் வருகிறேன். அம்மா,
மரகதமாலா, இப்போது எங்கே செல்கிறாய்?
என்னுடைய நாட்டுக்கு பார்க்க போறேன், என்னுடைய நாட்டு மக்களை பார்க்க போறேன், என்னுடைய மாமனாரை பார்க்க போறேன், என்னை தொட்டு தாலி கட்டிய கணவனோடு சேர்ந்து வாழ போகின்றேன் தாயே.
அடி பொடி பைத்தியக்காரி மரகதமாலா, சுடுகாடு வந்த பிணம் மீண்டும் வீடு திரும்புமா?
அம்மா,
அப்படியே திரும்பினால்தான் நாட்டு மக்கள் தான் உன்னை ஏற்றுக்கொள்வார்களா? உன்னுடைய மாமனார் தான் உன்னை ஏற்றுக்கொள்வாரா? ஏன் உன்னை தொட்டு உன்னுடைய கழுத்திலே மாங்கல்யத்தை சூட்டினானே உன்னுடைய கணவன், அவன் தான் உன்னை ஏற்றுக்கொள்வானா? உன்னை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அம்மா, அப்படி என்றால் என்னுடைய நாட்டுக்கு நான் செல்ல முடியாதா? என்னுடைய மாமனாரை பார்க்க முடியாதா? என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரோடு நான் சேர்ந்து வாழ முடியாதா தாயே?
மரகதமாலா, உனக்கு கவலையே வேண்டாம். தாலி கட்டிய கணவனோடு இவ்வளவு நாட்களாக ஒன்று சேர்ந்து வாழவில்லையே அப்படி என்று கவலைப்படுகிறாய், கண் கலங்குகிறாய், என் முன்னே கதறி கதறி கொண்டிருக்கிறாய். நீ கலங்கவே வேண்டாம். உன்னுடைய கடி கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். மரகதமாலா, இதப்பா உன்னுடைய கணவனோடு உன்னை என்னுடைய சக்தினால் நான் சேர்த்து வைக்கிறேன்.
அம்மா, போது நிறுத்துங்கள் அம்மா. என்னை போன்று நீங்கள் ஒரு பெண், என்னால் முடியாத ஒன்று உங்களால் எப்படி முடியும் தாயே?
என்ன உன்னால் முடியாத ஒன்று என்னால் எப்படி முடியும் கேட்கிறாயா? மரகதமாலா, இதப்பா இந்த படர்ந்த உலகத்தில் ஆவது என்ன, அழிவது என்ன, சாவது என்ன, சகலமும் என்ன?
அம்மா, அம்மா,
நான் நினைத்தால் இந்த உலகத்தில் நடக்காத எதுவுமே கிடையாது. நான் சொல்லுகின்ற வார்த்தையை கேள். உன்னோடு உன்னுடைய கணவனை என்னுடைய சக்தினால் சேர்த்து வைப்பேன்.
உன்னுடைய வார்த்தை என்று எனக்கு நம்பிக்கை கிடையாது தாயே. எனக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் என்னுடைய கணவரை என்னோடு சேர்த்து வைக்கிறேன் என்று என்னுடைய கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டும் தாயே.
என்ன செயல, என் மீது நம்பிக்கை கிடையாதா? உன்னுடைய கரத்திலே சத்தியம் செய்தால்தான் என் மீது உனக்கு நம்பிக்கை வருமா?
ஆம் தாயே.
சத்தியம் தானே செய்கிறேன், செய்து விடுகிறேன். மரகதமாலா, நீ உரைத்த பிரகாரமே உன்னோடு உன்னுடைய கணவனை என்னுடைய சக்தியினால் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
அம்மா,
இது சத்தியம். மரகதமாலா, என்னுடைய கரத்திலே நீ கேட்ட சத்தியத்தை உன்னுடைய கரத்திலே நான் செய்து கொடுத்து விட்டேன்.
அம்மா,
ஆனால் இப்போது நீ என்னுடைய கரத்திலே ஒரு சத்தியம் செய்ய வேண்டும்.
நான் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டுமா?
ஆ மரகதமாலா, உன்னிடத்திலே நான் எந்த பொருளை கேட்டாலும் சரி தடையில்லாமல் எனக்கு தருகிறேன் அப்படி என்று சத்தியத்தை செய்.
என்ன சத்தியம் தாயே? அம்மா, என்னுடைய கணவரும் நான் சேர்ந்து வாழ்ந்தால் அதுவே போதும் அம்மா. எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறது, இது சத்தியம் தாயே.
சபாஷ். மரகதமாலா, உன்னுடைய கரத்திலே நான் சத்தியம் கேட்டேனே, அந்த சத்தியத்திற்கு பொருள் என்ன தெரியுமா?
என்ன பொருள் தாயே?
ஒரு நேரத்தில் என்னுடைய சக்தியினால் உன்னோடு உன்னுடைய கணவனை சேர்த்து வைத்து விட்ட பிறகு உனக்கும் உன்னுடைய கணவனுக்கும் உங்கள் இருவருக்கும் சேர்ந்து முதலிலே பிறக்கிறதே குழந்தை, அந்த குழந்தையை எனக்கு நரபலி தர வேண்டும்.
குழந்தையை அம்மா, ஒட்டடம்பிடத்திலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு கலந்திடாம வாழ வைக்கணும் நீ. நீ வச்ச பொட்டு கலங்கிடாம வாழ வைக்கணும் தாயே.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே.
அம்மா, வேண்டாம் அம்மா.
நான் வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே.
ஒட்டடம்பிடத்திலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாம வாழ வைக்கணும் நீ. நான் வச்ச பொட்டு கலங்கிடாம வாழ வைக்கணும் நீ. அம்மா,
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே. நான் வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே.
அம்மா, வேண்டாம் அம்மா, வேண்டாம் தாயே.
நல்லவரோ கெட்டவரோ, நல்லவரோ கெட்டவரோ புருஷனாகி போனான் அவன் நான் குளிக்கும் மஞ்சளுக்கு காவல் என்று ஆனான்.
அவன் நல்லவரோ நல்லவரோ கெட்டவரோ புருஷனாகி போனான்.
என்ன தாயே?
கழனி கதறி கண்ணீர்
அவன் நாள் குடிக்கும் தெய்வத்திற்கு என்னவாகியானான்.
நல்லவரோ கெட்டவரோ, நல்லவரோ கெட்டவரோ புருஷனாகி போனான் அவன் நான் குளிக்கும் மஞ்சளுக்கு காவல் என்று ஆனான். மலையிட்ட மாமலை நீ மன்னித்திட வேண்டும்.
மன்னிக்க மாட்டேன்.
மலையிட்ட மாமனை நீ மன்னித்திட வேண்டும்.
மலையிட்ட மாமலை நீ மன்னித்திட வேண்டும். மாலையிட்ட செங்கரும்பாய் ஆகி நின்றேன் தாயே அம்மா.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே.
அம்மா
நான் வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே.
வாக்கு வச்சு பரிச போட பார்த்திருந்தவள் நீதான். அரை வாக்களித்து வாழ்வழித்தவள் நீதான்.
வாழ்வு வச்சு பரிசம் போட்டு வாழ்பவளும் நீதான். நல்ல வாழ்த்துதலை சொல்லி வரும் வைத்தவளும் நீதான்.
வாக்கு வச்சு பரிச போட பார்த்திருந்தவள் நீதான். அரை வாக்களித்து எனக்கு நல்ல வாழ்வழித்தவள் நீதான். கொடுத்ததை நீ எடுத்துக்கிட்டால் கர்மம் என்ன? கொடுத்ததை நீ எடுத்துக்கிட்டால் கர்மம் என்ன? உன் கோவிலுக்கும் வாசலுக்கும் மதிப்பில்லாமல்
போதுமா?
அம்மா உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயே, வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே. நான் வச்ச பொட்டு தளர்ந்திடாம வாழ வைக்கணும் நீயே.
அம்மா, நீ கேட்பது வரைதானா அம்மா? பெண்ணால் பேய்க்கு மனமிறக்கம் என்று சொல்வார்களே தாயே, என்னை போன்று நீ ஒரு பெண் தானே அம்மா. உனக்கு இரக்கம் என்பதே கிடையாதா? பெற்றெடுத்த பிள்ளையை பலி கேட்கின்றாயே அம்மா.
ஏய் வேலமாயா, போது நீ யார்? சாதாரணமான ஒரு அற்ப மானிட பெண் நீ. நான் யார்? இந்த படர்ந்த உலகத்திலே ஆதியிலே தோன்றிய ஆதிபரா சக்தி. அப்படி இருக்கும்போது என் மீதே நம்பிக்கை இல்லாமல் உனக்கு உயிர் கொடுத்தவள் நான், உன்னை வாழ வைக்க போவதும் நான். என் மீதே நம்பிக்கை இல்லாமல் என்னுடைய கரத்திலே சத்தியத்தை கேட்டாயே மரகத மாலா, நான் உன்னுடைய கரத்திலே சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன்.
அம்மா,
நீயும் என்னுடைய கரத்திலே சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டாய். செய்த சத்தியத்தை ஒரு பொழுதும் மறந்து விடாதே.
அம்மா, என்னால பலி கொடுக்க முடியாது தாயே.
செய்த சத்தியம் செய்ததுதான் மரகதமாலா.
அம்மா, இப்பொழுது என்ன, என்னுடைய மகளை உனக்கு நான் பலி கொடுக்க வேண்டும்.
இத பார். உம்
என்னுடைய கணவரும் நான் சேர்ந்து வாழ்ந்தால் அதுவே போதும் தாயே. இந்த ஒரு பிள்ளை போனால் என்ன, ஓர் ஆயிரம் பிள்ளைகளை என்னுடைய கணவரும் சேர்ந்து பெற்றுக் கொள்வோம் அம்மா. எனக்கு பிறக்கின்ற முதல் குழந்தை உனக்கு சத்தியமாக நான் பலி கொடுக்கின்றேன் தாயே. அம்மா, அதை மட்டும் கிடையாது, இதை பார்த்தாயா, இந்த பிணத்துட சுடுகாட்டில பச்சை பிணங்கள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது அம்மா. இந்த பிணத்துட சுடுகாட்டில் நான் எப்படி அம்மா தனிமையில உயிர் வாழ முடியும்?
மரகதமாலா, நீ கலங்கவே வேண்டாம். இந்த பிணம் சுடு சுடுகாட்டு நீ தனிமையில் வாழ போவது கிடையாது. ஏனென்றால் இந்த சுடுகாட்டிலே என்னுடைய சக்தினால் ஒரு பெரிய கண்ணாடி மாளிகை ஒன்று அமைக்கப் போகிறேன்.
கண்ணாடி மாளிகையா
அந்த கண்ணாடி மாளிகையில் தான் நீ இருக்க வேண்டும் மரகதமாலா. அது மட்டும் கிடையாது, அந்த கண்ணாடி மாளிகை இருக்கக்கூடிய இடம் என்னுடைய கண்களுக்கும் உன்னுடைய கண்களுக்கும், ஏன் உன்னை தொட்டி உன்னுடைய கழுத்திலே மாங்கல்யத்தை சூட்டினானே உன்னுடைய கணவன், நம் மூவர் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
அம்மா?
மற்ற யாருடைய கண்ணுக்குமே அந்த கண்ணாடி மாளிகை இருக்கக்கூடிய இடம் தெரியவே தெரியாது. மரகதமாலா, இப்போதே பார், என்னுடைய சக்தினால் ஏற்படுத்துகிறேன் கண்ணாடி மாளிகை.
அம்மா,
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, இதான் கண்ணாடி மாளிகையா? பார்ப்பதற்கே பிரகாசமாக காட்சியளிக்கின்றது தாயே.
மரகதமாலா, உனக்காகவே என்னுடைய சக்தினால் ஏற்படுத்திய கண்ணாடி மாளிகை இதுதான். மரகதமாலா, யாதொன்றுக்கும் கவலைப்படாமல் இந்த பிணம் சுடும் சுடுகாட்டிலே எதற்குமே பயப்படாமல் இப்போதே சென்று இந்த கண்ணாடி மாளிகையிலே இருந்து கொண்டிரு.
அம்மா,
நான் செல்கிறேன். உன்னுடைய கணவன் எங்கிருந்தாலும் சரி, என்னுடைய சக்தினால் இந்த பிணம் சுடு சுடுகாட்டுக்கு வர வைத்து இதோ இருக்கக்கூடிய கண்ணாடி மாளிகையிலே உன்னையும் உன்னுடைய கணவனையும் என்னுடைய சக்தினால் ஒன்று சேர்த்து வைக்கின்றேன். புறப்பட்டு போ கண்ணாடி மாளிகைக்கு.
தென்றல் என்னும் காற்றினில் ஆடிடுமே, தேந்தமிழ் நினைவுகள் பாடிடுமே.
என்னடா இது? எங்கதான் போறாரு, எங்கதான் வராரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே புரியலையே. ஏங்க வாங்க வாங்க வாங்க.
மனோ, ஆமா, குளக்கரைக்கு சென்று தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன். தண்ணி எடுத்துட்டு வந்தே இல்லையா?
ஆமா தண்ணிதானே, வந்துருங்க வந்துடுறேன். ஏங்க ஏங்க தண்ணி தண்ணி வாங்க ஏங்க பாத்துறதுங்க.
ஆமா, ஆகட்டும்.
பாத்து பாத்து பாத்து.